அதானே கேள்வி. எப்படின்னா, ஒரு மீன், மீன் என்ன தெரியுமா? எங்கே இருக்கும்? பிளேட்டில். இப்போ எல்லா மனநிலையும் நமக்கு எப்படி ஆயிடுச்சு? நமக்கு உணவுன்னா கடலை இருக்குது, பாலன்னா பாட்டிலில் வருது, மீன் என்ன பிளேட்டில் இருக்குது, இப்படி ஆயிடுச்சு. அப்படி இல்லை, உணவுன்னா நிலத்தில் வயலை வளர்த்தணும், பாலன்னா மாட்டில் கறக்கணும், மீனுன்னா கடலை இருக்குது. இப்படி தானே நமக்கு அதெல்லாம் மறந்து போச்சு. நமக்கு இப்படி ஆயிட்டோம். நாம் இங்கே இருக்கிறது மட்டும்தான் தெரியுது நமக்கு. இப்போது ஒரு மீன் இருந்தது இப்படி கடலில். அந்த மீன் கொஞ்சம் அது தத்துவஞானி உங்கள் மாதிரி, அது என்ன இது என்னன்னு கேள்வி கேட்குது இல்லையா, கொஞ்சம் தத்துவம் அவருக்கு இப்படியே கொஞ்சம் தத்துவஞானி. ஐயோ மீன் தத்துவஞானியா? ஆமாம், எல்லாரும் தத்துவம் வச்சுருக்காங்க தானே. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ எல்லாருமே அதுக்கு தத்துவம் வச்சுருக்காங்களோ இல்லையா? ஒரு குடிக்காரன் அங்கே விழுந்திருக்கிற போய் கேளுங்க அவனை, எதுக்குப்பா இப்படி இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு பெரிய தத்துவம் வச்சுருக்கிறான் அவன். சும்மா ஒன்று குடிச்சுக்கலாம், அதுக்கு பின்னாடி பெரிய தத்துவம் இருக்குது. ஒரு திருடன் அவனு போய் கேளுங்க, எதுக்குப்பா இப்படி திருடான்னா அதுக்கு ஒரு பெரிய தத்துவம் வச்சிருக்கிறான். எந்த முட்டாள்தனம் நடந்தாலும் உலகத்தில் அதுக்கு எல்லாமே பின்னாடி ஒரு தத்துவம் இருக்குது. தத்துவம் இல்லாமல் முட்டாள்தனம் பண்ண முடியாது. எதுக்குன்னா முட்டாளன் புரிஞ்சுடும். அதுக்கு ஒரு தத்துவம் உருவாக்குனதா அந்த முட்டாள்தனமே ரொம்ப பெருமையாக பண்ணிக்கலாம் நாம். ஸோ அதனால எல்லாரும் தத்துவஞானி தான். அவர் அவருக்கு ஒத்துவர் மாதிரி ஒரு தத்துவம் வச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே பல விதமான கணவன் ஒரு மாதிரி தத்துவம் வச்சுருக்காங்க, அவருக்கு வசதியாக இருக்கிற மாதிரி. மனைவி இன்னொரு மாதிரி தத்துவம் வச்சுருக்காங்க, அவருக்கு சரியாக ஒரு மாதிரி. குழந்தை அவர்தே தத்துவம் வேற, அவர் வேற பாட்டி தானே எப்பவுமே.
மீன் கூட தத்துவம். அவர் ஒரு நாள் ரொம்ப சோர்வாக உட்காந்துட்டாங்க, எந்த நிலை. இன்னொரு மீன் இப்படியே வந்து பார்த்தாங்க, இது என்ன தத்துவ ஞானி இப்படி ரொம்ப சிந்தனையாக உட்காந்துட்டிங்களே, என்ன விஷயம்னு கேட்டாங்க. ஐயோ என்ன சொல்கிறது, நான் ரொம்ப கஷ்டத்தில் விழுந்துட்டேன்னு சொன்னாங்க. என்னான்னு கேட்டாங்க. இல்லை, எங்கே போனாலும் எல்லாருமே கடல் கடல் கடல்னு பேசிக்கிறாங்க, என்ன கடலை பார்க்கணுன்னு நான் ரொம்ப எல்லா இடத்துல நீச்சல் அடித்து அடித்து பார்த்தேன், எவ்வளோ பண்ணாலும் எங்கே இருக்குது இந்த கடல் தெரியல. இது அப்படிதான். இப்போ உங்கள் உயிருக்கு அடிப்படையானது அன்றது உள்ள மட்டும் இல்லை, எல்லா இடத்துல இருக்குது. உள்ளோ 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 ஆன்மான்னு பேசுறது என்னத்துக்குன்னா, உங்கள் உணர்வு எல்லாமே, உணர்ற தன்மை எல்லாமே, உணர்ற திறமை உங்களுக்கு உங்கள் உள்ளத்தில் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு வெளியே எதனால் உணர முடியுமா? இங்கே நீங்கள் இங்கே எதனால் உணர முடியுமா உங்களால்? இங்கே நடக்கிறது தானே உணர முடியும். இந்த வெளிச்சன்றது நமக்கு எங்கே தெரியுது? அங்கே தெரியுதுன்னு கற்பனை பண்ணிக்கிறீங்க. அப்படி இல்லை, உங்களுக்குள்ளே தான் தெரியுது. சும்மா கண்ணு மூடினா முடிஞ்சு போச்சு, எந்த வெளிச்சம் இருந்தாலும் தெரியல. கண்ணு போயிடுச்சுன்னா எந்த வெளிச்சம் நமக்கு தெரியல. நாம் வெளிச்சன்றது அங்கே உணரல, உள்ளதான் உணர்றோம். நமக்கு ஒரு வழி வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், ஒரு இன்பம் வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், பாதிப்பு வந்தாலும் உள்ளதான் உணர்றோம், ஆனந்தம் வந்தாலும் உள்ளதான் உணர்றோம். எதே நடந்தாலும் நம்ம அனுபவத்தில் உள்ளதான் நடக்குது. உள்ளோன்னு சொன்னது என்னத்துக்குன்னா, நம்ம எல்லாமே நமக்கு நடக்கிறதெல்லாம் உள்ளே நடக்கிறதுனால அங்கே பார்த்தா தான் என்ன என்னன்னு நமக்கு புரிஞ்சுக்கிறது, எது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தன்மை இங்கேயும் இருக்குது. ஆனால் உங்களால் ஒன்றும் உணர முடியாது. அது உணர்றதுக்கு இப்போதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னத்துக்குன்னா, உங்களுக்குள்ளே உங்களுக்கு ஆன்மீகம்னு சொன்னால் சாமானியமாக மேலே பார்க்கறது தானே, கடவுள் தன்மைன்னு சொன்னால் மேலே பார்க்கறது தானே. மேலே பார்க்கறதுன்னா என்ன அர்த்தம்? இந்த பூமி அவரே கேட்டுக்கலாம். அம்மா, இந்த பூமி மட்டமாக இருக்குதா உருண்டையாக இருக்குதுமா? ஏ ஓ பாருங்க, அது அது பிரச்சனை பண்ணுறாங்க. உருண்டையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நான் பார்த்ததில்லை. சரி, உருண்டையாக இருக்க முடியுமா? சரி, உருண்டையாக இருக்குது. நீங்கள் என்ன போய் அந்த நார்த் போலில் ஒன்று உட்காரல. என்ன நார்த் போலன்னு? நார்த் போலன்னு ஓகே, அங்கே உட்காந்துக்கல, இங்கே தமிழ்நாட்டில் இங்கே தான் உட்காந்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இது சுத்துது, எப்பவுமே சுத்துது. நீங்கள் மேலே பார்த்தா தப்பான திசையில் தானே பார்த்துருக்கீங்க. ம் பாருங்க, மேலே கடவுளேன்னு இப்படி மேலே பார்த்தா தப்பான திசையில் பார்க்குறீங்க. பிரார்த்தனை இப்படி விட்டா தப்பான திசையில் போயிடுச்சு, ராங் நம்பர் பண்ணுறீங்க. உங்கள் செல்ஃபோன் எடுத்து ராங் நம்பர் அடிச்சுக்கிறீங்க. என்ன பண்ணுறது? இந்த பிரபஞ்சத்தில் எது மேலே எது கீழேன்னு யாருக்கான புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? எங்கன்னா எழுதிருக்குதா இதுதான் மேலே? நீ எது முன்ன எது பின்ன தெரியுமா உங்களுக்கு? எது வடக்கு எது தென்ன தெரியுமா உங்களுக்கு? உண்மையா ஏதோ நம்ம சௌரியத்துக்கு அனுசாரமாக ஏதோ ஒரு நாலு லைன் போட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாக எது மேலே எது கீழே யாருக்கானாலும் தெரியுமா? தெரியல. எது உங்களுக்கு புரியல? ஒன்றே ஒன்று தான் இப்போ புரியுது. என்னன்னா எது வெளியே எது உள்ளம், இந்த அளவுக்கு புரியுது. இது கரெக்டாக புரியுது தானே? இது உள்ளம் அது வெளியேன்றது நல்லா புரியுது. வேறு எது உங்களுக்கு புரியல? மேலே கீழே தெரியாது, முன்ன பின்ன தெரியாது, தென்னு வடக்கு நமக்கு தெரியாது. உள்ளம் வெளியே இவ்வளோதான் தெரியுது. அது எதனால் உங்களுக்கு இப்போ இன்னைக்கு எதனால் ஞானோதயம் ஆயிடுச்சு என்ன அது கூட புரியாது. இதுதான் என் பிரச்சனை. இங்கே எனக்கு உட்கார்ந்தா இது உள்ளமா அது உள்ளமான்னு தெரியல, அதனால தானே இப்படி சுற்றிக்கிறேன். இப்போ ஞானோதயம் ஆகிற வரைக்கும் இது ஒன்று தான் உங்களுக்கு புரியுது, உள்ளம் வெளியே. அது முழுமையாக உபயோகப்படுத்திக்கணும். நாம் வெளியே இருக்கிறது நம்மளால் உணர முடியல, அது எப்படி இருக்குன்னு தெரியல. நமக்கு வெளிச்சா இருக்குது, இன்னொரு ஜீவத்துக்கு இருட்டாக இருக்குது. இருக்குதா இல்லையா? நீங்கள் எல்லாம் இருட்டாயிடுச்சின்னு நினச்சா நிறைய பேர் ஜாயின் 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 ஆரம்பிச்சிடுவாங்களா இல்லை சாயந்தரம்? ஆ, அவருக்கெல்லாம் வெளிச்சாயிடுச்சு. நீங்கள் எது ராத்திரி நினச்சிக்கிறீங்களோ அவருக்கு பகலாக இருக்குது. அதனால வெளியே இருக்கிற தன்மை உங்களுக்கு எது புரியல. புரிஞ்சுக்க முடியும்னா இந்த உள்ள இருக்கிறது மட்டும்தான். அது புரிஞ்சிட்டிங்கன்னா அப்போ ஒன்றும் புரியாது, சும்மா ஆனந்தமாக இருக்கலாம். புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இங்கே இருக்குது அங்கே இருக்குது அங்கே இருக்குது இங்கே இருக்குது, இது அது இருந்தால் தானே புரிஞ்சுக்கிற பிரச்சனை.
எல்லாமே இதே இருந்தா புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இருக்காது. அது வரைக்கும்னாலே கொஞ்சம் ஆன்மீகம்னு பேசிக்கலாம். என்னத்துக்குன்னா உள்ளம் வெளியே இருக்குது. உள்நோக்கி பார்த்தா தான் என்ன நடக்குதுன்னு தெரியுது. வெளிநோக்கி பார்த்தா ஒன்றும் தெரியல. என்னத்துக்குன்னா அது எப்படி இருக்குதோ அப்படி உங்களால் பார்க்க முடியாது. உங்கள் மனத்தில் எப்படி காட்டுதோ அப்படி தான் நீங்கள் பார்த்துக்க முடியும். அப்படிதானே? வெளியே என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியல. அது உங்கள் மனத்தில் எப்படி பிரதிபலிக்குதோ அவ்வளோ மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். உண்மைதானே? இது வச்சு விஞ்ஞானம் பண்ணிக்கிறோம், இது வச்சு பலவிதமான எல்லாமே பண்ணிக்கிறோம், தத்துவங்கள் பண்ணிக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனால் வெளியே இருக்கிறது எது நமக்கு தெரியல. அது நம்ம மனத்தில் எப்படி பிரதிபலிக்குதோ அவ்வளோ மட்டும்தான் நமக்கு தெரியும். அதனால நாம் உள்நோக்கி பார்த்தா இதுக்கு ஆன்மீகம்னு பேர் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஆன்மீகம்ன்றது மலர்ந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் அதான் நடக்குது. இப்போ கொஞ்சம் உறுதியாக இருக்கிறீங்க, உள்ளம் வெளியே தெரியும் உங்களுக்கு. அது போயிடுமா? இருக்கு இன்னைக்கு நைட்டு எதனா ஞானோதயம் ஆயிடுச்சு என்ன, அது போயிடும். இன்னைக்கு என்ன பௌர்ணமியா? நேற்று பரவாயில்ல, ஒரு நாள் லேட்டாக பண்ணிக்கலாம்.